அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ எந்த காரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம அரபு நாட்டு மக்கள் பயன்படுத்தும் land cruiser LC 300 அந்த காரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த காரின் மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ப்ரைஸ் வந்து சுமார் ஆண்ட்ரோடு சேர்த்து வந்து இன்றைக்கி 3 கோடி ரூபா வருது இன்றைக்கி வந்து. இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலலாம் இருந்தால் வாய்ப்பே கிடையாது. இந்த கார் ஓட்டி பார்க்க கூட வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா அதிக விலை மதிப்புள்ள கார் யார் நம்மளுக்கு கொடுக்க போகிறா சொல்லுங்க பார்ப்போம். அதனால் வெளிநாடு வந்தால் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த காரெலாம் ஓட்டி மகிழ்ச்சியாக ஓட்டி பார்த்துக்கலாம். அந்த லெவலில் ஓட்டி பார்க்குறப்ப நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதான் ஓட்டி பார்த்துட்ருக்கோம். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சிசின்னா, அந்த காரோட சிசி வந்து இன்ஜினோட சிசி வந்து 4400 சிசி கெப்பாசிட்டி. பவர் வந்து எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு வந்து 7 செகண்டில் வந்து 7 செகண்டில் வந்து உங்களுக்கு 100 கிலோமீட்டர் ஸ்பீட் எட்டிடும். பார்த்தீங்கன்னா அந்த கார் எத்தனை ஏர் 8 ஏர் பேக் இருக்குது. 8 ஏர் பேக்கு, ஏர் பலூன் சொல்லுவாங்கள்ல, சேஃப்டி கவர் இருக்குது. சும்மா அப்படி தான் இருக்கும். ஒரு வண்டி தட்டினோம்னா அப்படி தான் பறக்கும் ரோட்டில் வெட்டி மாதிரி. சும்மா டாப் ஸ்பீடு வந்து 200 கிலோமீட்டர் வரையும் போகக்கூடியது இந்த ஸ்பீடு வந்து. ஆமாம், அப்படியே தாராளமாக போகலாம் நீங்கள் வந்து. அந்த மாதிரி கார் தான் அந்த லேண்ட் க்ரூசர். ரெண்டாவது இந்த காரோட முக்கியமாக அந்த கார் அரபு நாட்டு மக்கள் வாங்க காரணம் என்னென்னா, பாலைவனத்தில் அங்கங்கே பர்ருக்கு போவாங்க. பாலைவனத்தில் அதிகமாக பயணிக்கிற மாதிரி இருக்கும் மணல் பகுதியில். இந்த மணல் பகுதியில் போகும்போது இந்த காருக்கு வந்து சஸ்பென்ஸ் இருக்குது. சஸ்பென்ஸ்னால் சஸ்பென்ஸ் பண்ணிவிட்டோம்னா மணலில் வந்து சர்வசாதாரணமாக வந்து பதியாமல் கார் வந்து உட்காராமல் போகிறதுக்கு வந்து சஸ்பென்ஸ் இருக்குது. ஆமாம், இந்த கார் இந்தியனோட மதிப்பு பார்த்திங்கன்னா 3 கோடி ரூபா வரும். நம்ம இதில் வாங்க போனோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் வாங்க போனோம்னா இந்தியன் ப்ரைஸ் வந்து 3 கோடி ரூபா ஆண்டோட ப்ரைஸ் வந்து. ரெண்டாவது என்ன ஃபீச்சர்னால், இந்த காரில் வந்து மினி பிரிட்ஜ் இருக்குது. மினி பிரிட்ஜு, மினி குளிர்சாதன பெட்டின்னு சொல்லுவாங்கள்ல, மினி குளிர்சாதன பெட்டி இருக்குது. இந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸு என்னென்ன கூலாக நம்ம வச்சுக்கிறோன்னு நினைக்கிறோமோ தனி கூலாக வச்சுக்கலாம். உள்ள பெட்டியில் இருக்குது, சும்மா டிரைவர் பக்கத்துலேயே இருக்குது. ஆமாம், ஏன்னா இது வந்து கம்பெனி வந்து டொயோட்டா கம்பெனி. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த கார் வந்து சீக்கிரமாக பழுதாகாது. நல்லா லாங் லைஃபாக உழைக்கக்கூடியது. இந்த கார் எடுத்து இப்போவே 15 12 வருஷம் இருக்கும். இன்னமும் அதே புது வண்டி கணக்காக வந்து மங்காமல் அப்படி இருக்கக்கூடியது. ஏன்னா இந்த நாட்டு குவைத் நாட்டில் வந்து எல்லோரும் மேக்ஸிமம் ஒரு வீட்டுக்கு 2 கார் 3 கார் கண்டிப்பாக இருக்கும். இந்த கார் வந்து அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த கார். இந்த கார் வந்து ஏன் நம்ம சொல்லப்போனால் நம்ம நாட்டினுடைய முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பயன்படுத்துகிற காரும் இந்த கார் தான். இந்த கார் தான் பயன்படுத்துகிறாங்க. நம்ம தமிழகம் வரும்போதெல்லாம் அந்த கார் தான் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு லக்ஸூரியான கார் இந்த கார் வந்து. இந்த காரில் போகிறது வந்து தெரியாது, அந்த வலி இந்த டயர்ட்னஸ்லாம் தெரியாது. அவ்வளோ ஒரு சாஃப்டான காரு, சஸ்பென்ஸ்லாம் நிறையா இருக்குது.
ஆமாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அந்த கார் ஓட்டுறது. இந்த ரெண்டாவது வந்து இந்த பெட்ரோல் கெப்பாசிட்டி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன். பெட்ரோல் டேங்க்கு, இந்த பெட்ரோல் கெப்பாசிட்டி வந்து 95 லிட்டர் பக்கம் போடலாம் ஒரே டைமிங்கில், சரிங்களா? இங்கே வந்து பெட்ரோலோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ இந்த பெரிய வண்டி 100 லிட்டர் ஃபுல் பண்ணாலுமே உங்களுக்கு 10 கேடி தான். நம்ம குவைத்து காசுக்கு 10 கேடி. வந்தாச்சு பாருங்கள் நம்ம பெட்ரோல் பங்க்கு. அவ்வளோ ஒரு கெப்பாசிட்டியான அந்த கார் வந்து, அதனால தான் இந்த குவைத்து நாட்டு மக்கள் பயன்படுத்துகிறாங்க. நம்ம வந்து இப்போ பெட்ரோல் போட போகிறோம், ஃபுல் பண்ண போகிறோம் பெட்ரோலு. நம்ம வந்து பெட்ரோல் போனால் நம்ம காரை விட்டு இறங்க தேவையில்லை. கார்லேயே உட்காந்துக்கிட்டு நம்ம சொன்னோம்னா போட்டுக்கலாம், போட்டுருவாங்க. நம்ம அமௌண்ட்டை பே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். Okay, bye.
يرجى عدم استخدام الهواتف المحمولة والأجهزة الإلكترونية وإبقاء هواتفكم مغلقة. يرجى ترك المعدات وخوالي الوقود انتظار عدم
<laughs>